அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் ராசியான துலாம் ராசியை விட்டு பகவானை பயிற்சியாகிறார் வரைக்கும் உலகிற்கு உயிரூட்டும் கிரக நாயகன் சூரியன் அவரது நீச்ச ராசியான துலாம் ராசியை விட்டு மீண்டும் தனது வீரியத்துடன் ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தையே இந்த சூரிய பயிற்சி காலம் என்று சொல்கிறோம் அது இல்லாம விருச்சகம் அக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பினுடைய அம்சமான செவ்வாயினுடைய ஆட்சி வீடு சூரியன் நெருப்புக்கோள் மற்றொரு அக்னி கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி ராசியான விருச்சகத்தில் சூரியன் வலம் வர இருக்காரு அது மட்டும் புதனும் இணைய இருக்காரு இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும் கன்னி ராசியில் சுக்ரனும் கேதுவும் துலாம் ராசியில் செவ்வாயும் சூரியனும் புதனும் மகரத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் கன்னிராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஒவ்வொருவருடைய ஜாதகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய யோகங்கள் என்று சில யோகங்கள் உண்டு சில அவயோகங்களும் உண்டு வகையில் சூரிய யோகங்களாக இரண்டு யோகங்களை சொல்லலாம் ஒன்று வேசி யோகம் மற்றொன்று வாசி யோகம் இந்த வேசி யோகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு இரண்டில் சந்திரன் ராகு கேது தவிர வேறு ஏதேனும் ஒரு கிரகம் இருப்பது வேசி யோகம் இதனால் செல்வநிலை உயர்வதோடு பகைவர்களை அடக்குகிற வீரியமும் தைரியமும் ஏற்படும் மற்றொன்று வாசி யோகம் இந்த வாசி யோகத்தை பொறுத்தவரைக்கும் சூரியனுக்கு பனிரெண்டில் சந்திரன் ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் இருப்பது இப்படிப்பட்ட கிரக அமைப்பினால் பேரும் புகழும் உண்டாகும் நல்ல அந்தஸ்தினை பெறுவார்கள் சூரியனுடைய இரு பக்கங்களிலும் நல்ல கிரக அமைப்பில் உள்ளவர்களுக்கு சிறந்த வித்வத்துவமும் பண வருவாயும் புகழும் ஏற்படும் பொதுவாக சூரியனுக்குரிய சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சூரியனை போல கம்பீரமான தோற்றத்தோடு விளங்கக்கூடியவர்கள் வாக்குவன்மை மிகுந்தவர்களாக இருப்பார்கள் வீட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று பேசக்கூடியவர்கள் ஆச்சார அனுஷ்டாங்கங்களில் சாஸ்திர ஆராய்ச்சிகளிலும் சிறந்தவர்களாக விளங்குவார் இவர்களுக்கு நல்ல சொத்து செல்வாக்கு இருக்கும் சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்று ஆறு பத்து பதினொன்று முதலிய இடங்களில் அமர்ந்தால் அந்த ஜாதகத்தார்க்கு ஏற்றமான பலன்கள் ஏற்படும் அவர்கள் தலைவர்களாகவோ ஊரில் செல்வாக்கு மிகுந்தவர்களாகவோ இருப்பார்கள் நோய் ஏற்பட்டாலும் உடனே குணமாகிவிடும் தொழிலில் இருந்தாலும் அதிகாரம் செலுத்துகின்ற பதவியில் செல்வாக்கோடு இருப்பார்கள் கோபமும் படபடப்பும் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும் கொஞ்சம் தலைக்கணம் கொண்டவர்கள் போல நடந்து கொள்வார்கள் சூரிய திசையில் சந்திர புத்தியும் குரு புத்தியும் புதன் புத்தியும் நன்மை தருவதாக இருக்கும் மற்ற புத்திகள் பெரும்பாலும் நல்ல பலன்களை விட தீய பலன்களே அதிகம் இருக்கும் மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் சூரியன் சஞ்சரித்து வர ஒரு வருட காலம் ஆகும் இந்த சஞ்சார காலத்தை மூன்று விதமாக பிரித்து கொள்ளலாம் மேஷம் முதல் கடகம் வரை உள்ள காலத்தில் அஸ்வினி முதல் ஆயுள்யம் வரை ஒன்பது நட்சத்திரங்கள் அடங்கும் இந்த ராசிகளில் சூரியன் சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆகிய நான்கு மாதங்கள் சஞ்சரிப்பார் இக்காலத்தில் பகல் பொழுது அதிகமாகவும் இரவு பொழுது குறைவாகவும் இருக்கும் சிம்மம் முதல் விருச்சக ராசி வரை நான்கு ராசிகளில் மகம் முதல் கேட்டை வரை ஒன்பது நட்சத்திரங்கள் அடங்கும் இந்த ராசிகளில் சூரியன் ஆவணி முதல் கார்த்திகை வரை நான்கு மாத காலம் உதவுவாறு இக்காலத்தில் பகலும் இரவும் சமநிலைகள் இருக்கும் மூன்றாவதாக தனுசு முதல் மீனம் வரை உள்ள நான்கு ராசிகளில் மூலம் மூலம் முதல் ரேவதி வரை ஒன்பது நட்சத்திரங்கள் அடங்கும் இந்த ராசிகளில் சூரியன் மார்கழி முதல் பங்குனி மாதம் வரை நான்கு மாதங்கள் இக்காலத்தில் பகல் பொழுது குறைவாகவும் இருக்கும் சூரியனுடைய நட்பு கிரகங்கள் சந்திரன் செவ்வாய் குரு புதன் பகை கிரகங்கள் சனி மற்றும் நிழல் கிரகங்களான ஆகவும் கேதுவும் இந்த ஹோரைகளில் சூரிய ஹோரை உத்தியோகம் வியாபாரம் செய்வையவும் ஒருவருடைய தயவு பெறவும் பெரிய அதிகாரிகள் மற்றும் அரசாங்க காரியங்களை கவனிக்கவும் உயர் சா முதலியவை செய்வதற்கும் சுகமான வரையாகும் குடும்ப உறவில் தந்தையையும் தந்தை வர்க்கத்தினரையும் சூரியன் குறிப்பார் சூரியன் சுக்கிரன் புதன் இவை மூன்றும் சூரியனை ஒட்டியே உலாவும் அநேகமாக சூரியனோடு இணைந்து முன்ராசியிலோ அல்லது பின்ராசியிலையோ இருக்கும் இந்த மூன்று கிரகங்களையும் முக்கூட்ட கிரகங்கள் என்பார்கள் சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் சூரியனுடைய அதிக ஒளியினால் மற்ற கிரகங்களுடைய ஒளியில் வெளியில் வராத அளவு இருக்கும் இதற்கு அஸ்தங்க தோஷம் என்று பெயர் அப்படி அஸ்தங்க தோஷம் அடைந்த கிரகத்தினால் சரியாக செயல்பட முடியாத நிலை உருவாகும் சுக்கரன் பத்தொன்பது பாகைக்குள்ளும் புதன் பதினொரு பாகைக்குள்ளும் செவ்வாய் பதினேழு பாகைக்குள்ளும் குரு பதினைந்து பாகைக்குள்ளும் சனி பதினேழு பாகைக்குள்ளும் இருக்கும் பொழுது இந்த அஸ்தங்க தோஷம் ஏற்படும் ராகு கேது முதலிய கோள்களினால் அஸ்தங்க தோஷம் வராது காரணம் அவைகள் நிழல் கிரகங்கள் ஆனால் இந்த ராகு கேதுவால் சூரியனுக்கு கிரகண தோஷம் ஏற்படும் சூரியனை நெருங்கிய நிழலானது சூரியனை மறைக்கின்ற போது சூரிய கிரகணம் உண்டாகிறது ராகு கேதுவால் இந்த கிரகம் மறைக்கப்படுகிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் ராகுவால் கவரப்பட்டுவிடும் இந்த கிரகண தோஷத்தில் அதிகம் பாதிக்கப்படுவது சந்திரன் மற்றும் சூரியன் தான் ஒவ்வொரு வருடமும் சித்திரை கடைசி வாரமும் வைகாசியில் முதல் இரண்டு வாரமும் அக்னி நட்சத்திரம் அனலாய் கொதிக்கும் சூரியன் தன் உச்ச ராசியாகிய ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த அக்னி நட்சத்திர அவஸ்தை உண்டாகிறது ஒரு ஜாதகத்தில் லக்னம் தான் பலமானது அதுதான் உயிர் ஆனால் அந்த லக்னமானது சூரியனுடைய நிலையை கருத்தில் கொண்டுதான் கணிக்கப்படுகிறது அதனால் ஒருவருடைய நிர்ணயித்து தருவது சூரியன் தான் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் ராசியில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த பலகட்டங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் மூன்றில் மூன்றாம் இடத்தில் இருக்கிறாரு யோசிப்பதற்கு முன் அவர முடிவுகளை எடுக்க வைப்பார் என்பதால இதிலும் கவனம் தேவைங்க அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதால நினைத்த கவனிக்க வேண்டுகிபதி சுக்கரன் ராசியிலேயே இருப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க ஓரளவு நினைத்தபடி வருமானம் வந்து கொண்டுதான் இருக்கும் நினைத்தபடி வருமானம் கிடைப்பதால குடும்பத்தாருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய கடந்த ஒரு காலகட்டம் இந்த சூரிய காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போதும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது சில நல்ல பொருட்களை வாங்கவும் செய்ய இருக்கீங்க அவ்வப்பொழுது சின்ன சின்ன செய்திகள் குடும்பத்தில் இனிமே தருங்க அஷ்டமாதிபதி செவ்வாய் இரண்டில் சூரியனோடு சேர்ந்து இருப்பதாலும் கூட குருவால் பார்க்கப்படுவதாலும் தன் ராசியை தானே பார்ப்பதாலும் துன்பங்கள் அனைத்துமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது குறிப்பாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கண்ணீராசியினருக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க புதிதாக வேலைக்கும் முயற்சிக்கும் கண்ணிராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு வருமானத்தின் வருமானத்துடன் கூடிய நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஏழில் ராகு விளங்குவதால் இந்த விஷயத்தையும் பெரிதாக்க வேண்டாங்க ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நீங்களாகவே கற்பனை செய்து கொண்டு குடும்பத்தில் உரசல்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்த வேண்டாங்க பிள்ளைகளிடம் கவனமாக நடந்து கொள்ளுங்க அடிக்கடி சிந்தனை சருக்கள் ஏற்படும் என்பதால நிதானமாக சூழ்நிலையை கையாள வேண்டும் கிரக கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் விகாரம் என்ன என்று பார்க்கும்போது விஷ்ணு ஆலயம் செல்லுங்க தீபம் ஏற்றி வணங்குங்க சுந்தரகானம் பாராயணம் செய்யுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்